Hello friends, welcome to Mangai Samayal. எங்கள் ஊரில் நல்ல மழை, சரியான மழை நேரத்தில் பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால் சூப்பரான பஜ்ஜி தான் போட போகிறேன். இந்த பஜ்ஜி பார்த்திங்கன்னா எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். பஜ்ஜின்னா டிஃப்ரெண்ட் கேட்கலாம். பஜ்ஜியில் பார்த்திங்கன்னா இட்லி மாவில் பண்ணியிருக்கேன். செமையான டேஸ்ட்லையும் சூப்பராகவும் பஜ்ஜி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இன்றைக்கி இந்த டீ கடையில் கிடைக்கிற மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி தான் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து சுட சுட டீ கூடவும் காப்பி கூடவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூடவும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வாழைக்காய் 2 வாழைக்காவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை 2 பக்கமும் கட் பண்ணி ஒரு பக்கம் மட்டும் தோல் சீவிட்டு அதை உருளைக்கிழங்கு சீவுறதால சீவி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கலாம். வாழைக்காய் சீவி எடுத்தாச்சு. மாவு எந்த ரேஷியோவில் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/4 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம பஜ்ஜி போடுறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு 50 ml எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிக்கலாம். 1 கப் வந்து இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம இட்லி மாவு சேர்க்குறதுனால ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கரெக்டான பக்குவத்தில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மாவு பதத்துக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை மாவில் டிப் பண்ணிக்கலாம். 2 பக்கமும் டிப் பண்ணி அது சிந்தாமல் இருக்கிறதுக்கு சைடில் ஒரு பக்கமாக இழுத்துட்டோம்னா 2 பக்கமும் மாவு வலியாது, எங்கே பார்த்தாலும் செதறாமல் இருக்கும். அதை எண்ணெயில் போடலாம். எண்ணெயில் போட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டு பபுள்ஸ்லாம் அடங்கினோன்னே எடுத்தோம்னா மொறு மொறுன்னு சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆகிடும். நம்ம டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை தேங்காய் சட்னி கூடயும் சாப்பிட்லாம், டீ கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மங்கை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.